புத்தர் ஒரு முறை தனது சீடர்களுடன் ஒரு கிராமத்தின் வழியாகச் சென்று கொண்டிருந்தார். அவர்கள் ஒரு வயல்வெளியை கடக்கும்போது ஒரு ஏழையான விவசாயி தன்னுடைய சிறிய குடிசையில் இருந்தபடி மிகவும் கவலையுடன் வேலை செய்து கொண்டிருந்தார். அவரது நிலம் காய்ந்து வறண்டிருந்தது. பயிர்கள் வாடிக்கொண்டிருந்தன. அவர் தனது தலையில் கை வைத்து விரக்தியுடன் அமர்ந்திருந்தார். புத்தரின் சீடர்களில் ஒருவர் அந்த விவசாயியைக் கண்டு, குருவே, இந்த பாழடைந்த நிலத்தில் இந்த மனிதர் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறார்? இதை விட்டுவிட்டு வேறு நல்ல நிலத்திற்கு செல்லலாமே என்று கேட்டார். புத்தர் புன்னகைத்துவிட்டு, அவர் தனது கடந்த காலத்தை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ கவலைப்படுவதில்லை. அவர் இந்த கணத்தில் தனது நிலத்தை புதுப்பிப்பதற்கான வழியை மட்டுமே தேடுகிறார் என்று கூறினார். அவர்கள் மேலும் நடந்தபோது ஒரு செல்வந்தரின் வீட்டின் வழியாகச் சென்றனர். அந்த செல்வந்தர் ஒரு பெரிய மாளிகையில் அமர்ந்திருந்தும் அவரது முகத்தில் ஒரு விதமான சோர்வும் அமைதியின்மையும் குடிகொண்டிருந்தன. அவர் தனது செல்வத்தை பெருக்க மேலும் என்ன செய்யலாம் என்று கணக்கு போட்டுக் கொண்டிருந்தார். மீண்டும் அதே சீடர், குருவே, இந்த மனிதரிடம் ஏராளமான செல்வம் இருக்கிறது. ஆனால் அவர் மகிழ்ச்சியாக இருப்பதாக தெரியவில்லையே என்று கேட்டார். புத்தர் பதிலளித்தார், அவர் தனது செல்வத்தை பெருக்க அலைந்து திரிகிறார். அவரது மனம் ஒருபோதும் ஓய்வெடுப்பதில்லை. அவர் எப்போதும் மேலும் மேலும் என்று அலைகிறார். அவர்கள் இறுதியாக ஒரு சிறிய ஆனால் சுத்தமான ஆசிரமத்திற்கு வந்தனர். அங்கு ஒரு துறவி அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். அவரது முகத்தில் அளவற்ற அமைதியும் திருப்தியும் நிறைந்திருந்தன. அவரிடம் எந்த செல்வமும் இல்லை. ஆனால் அவர் மிகவும் நிம்மதியாக தோன்றினார். சீடர் வியந்து, குருவே, இந்த துறவி எதையும் கொண்டிருக்கவில்லை. ஆனால் அவர் ஏன் இவ்வளவு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறார் என்று கேட்டார். புத்தர் விளக்கினார், இவரது மனம் நிகழ்காலத்தில் வாழ்கிறது. கடந்த காலத்தை பற்றிய கவலைகளும் இல்லை, எதிர்காலத்தை பற்றிய எதிர்பார்ப்புகளும் இல்லை. இவர் தனது ஒவ்வொரு செயலையும் முழு ஈடுபாட்டுடன் செய்கிறார். தனக்கு இருப்பதில் திருப்தி கொள்கிறார், இல்லாதவற்றை பற்றி அலைபாய்வதில்லை. இவர்தான் உண்மையான மகிழ்ச்சியை கண்டவர். புத்தர் இதன் மூலம் சீடர்களுக்கு உணர்த்தியது என்னவென்றால், உண்மையான மகிழ்ச்சி என்பது செல்வம், ஆடம்பரம் அல்லது புற உலகப் பொருட்களில் இல்லை. அது நமது மனதின் அமைதி, திருப்தி மற்றும் நிகழ்காலத்தில் வாழும் கலையில் அடங்கியுள்ளது. நாம் நமது எண்ணங்களை, செயல்களை கட்டுப்படுத்தி இருப்பவற்றில் திருப்தி கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்து வாழ்ந்தால் அதுவே உண்மையான உத்வேகம் என்றும் நிலையான மகிழ்ச்சி என்றும் போதித்தார். இந்த மன அமைதிதான் ஒரு மனிதனை எந்த சூழ்நிலையிலும் உத்வேகத்துடன் வாழ வழிவகுக்கும். இந்த கதை உங்களுக்கு உத்வேகம் அளித்ததா? வேறு ஏதேனும் புத்தரை பற்றிய கதைகள் வேண்டுமானால் கேட்கலாம்.